அத்தியாயம் ஏழு. இழுத்து வரப்பட்ட ராஜ் வந்து சேர்ந்த இடம் அந்தகாரனின் குகை. பார்க்கவே பயங்கரமாக கொடூரமாக இருந்தது. யாக குண்டத்தில் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. எங்கு திரும்பினும் துர்நாற்றம். ஏதோ ஒரு மேடை போல இருந்தது. அதில் ஒரு பெண் கழுத்து துண்டாகி உடல் மட்டும் இருந்தது. யாரது? முன்னால் அந்தகாரன் கண்களை மூடி மந்திரம் மோதிக்கொண்டு இருந்தான்.
சீக்கிரம் சீக்கிரம்
என சத்தம் மட்டும் அவனுக்கு பின்னால் கேட்டது. ஆனால் அவனால் திரும்ப முடியவில்லை. அது மட்டுமல்ல, அவனால் அசையவும் முடியவில்லை. கண்களால் பார்க்க மட்டுமே முடிந்தது. பயத்தில் நா வறண்டு வியர்வையில் குளித்து இருந்தான். சற்று நேரத்தில் முன்னால் இருந்த நெருப்பு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. காற்று பலமாக வீசியது.
விடுதலை விடுதலை! வருகிறேன் மீண்டும் முன்னூறு வருடங்களின் பின் அழிவில்லாதவனாக இம்முறையும் ஜெயிக்கப் போகிறேன். ஆனால் நிரந்தரமாக.
சிரிப்பு சத்தம் விண்ணை பிளந்தது. நெருப்பு குண்டம் இரண்டாக பிளந்தது. அமர்ந்து இருந்த ராஜின் கண்கள் சிவக்க துவங்கின. கை கால்களில் நகங்கள் நீளமாக வளர துவங்கின. அவன் தன்னிலை இழந்து கொண்டிருந்தான். அவன் உடல் அனலாக கொதிக்க துவங்கியது. உடல் தூக்கி தூக்கி அடித்தது.
நிறுத்து நிறுத்து அந்தகாரா!
என்ன என்ன ஆயிற்று குருநாதா? எல்லாம் நன்றாகத்தானே போய்க் கொண்டிருக்கிறது?
இல்லை, அவன் உடல் என் சக்தியை ஏற்றுக்கொள்ள தாமதமாகிறது.
ஆனால் ஏன்? அவன்தானே நீங்கள் கூறிய ஆள்?
ஆம், இவன் தான். ஆனால் இவன் செய்த நல்ல காரியங்கள் என்னை உடலில் ஏற்க மறுக்கிறது.
இப்போ என்ன செய்ய வேண்டும்?
நான் கற்றுத்தரும் மந்திரங்களை கூறு. அவன் நல்ல சக்தியை முதலில் அவனை விட்டு அகற்ற வேண்டும்.
மீண்டும் மந்திரங்கள் முழங்க ஆரம்பித்தன. ராஜனின் உடல் மெல்ல மெல்ல சாதாரண நிலைக்கு வந்தது. தண்டோகன் மெல்ல மெல்ல தன்னை அவனுக்குள் இறக்கினான். தாரி, தாரி, காப்பாத்து என வினு அலறிக்கொண்டு ஓடிக்கொண்டிருந்தாள். வினு, இருடி, வர, எங்க இருக்க வினு? எங்கும் கும்மிருட்டு. எந்த பக்கம் ஓடுவதென தெரியவில்லை. தாரி, காப்பாத்து! தாரி, காப்பாத்து! பிரவீனாவின் சத்தம் மட்டும் நிற்கவில்லை. ஓடினாள் எல்லா பக்கமும். கால்களில் முள் குத்தி ரத்தம் வடிந்தது. ஆனாலும் விடாமல் ஓடினாள். தோழியை எப்படியும் காப்பாற்றி விடலாம் என கண்டுவிட்டாள். தூரத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறாள் பிரவீனா. உடைகள் ஆங்காங்கு கிழிந்தது. தலையெல்லாம் கலைந்து முகம் கை கால்களில் ரத்தம் வடிய ஓடிக்கொண்டிருந்தாள். வினு என கத்தியவள் ஓடினாள் அவளை நோக்கி.
கிட்டே வராதே தாரிகை, வந்தால் உன்னை விடமாட்டேன்
என அந்தகாரனின் சத்தம் கேட்டது. விடாமல் ஓடினாள். வினுவும் இவளை பார்த்து விட்டாள். நின்று சற்று திரும்பியவள், தாரி பின்னாடி பாரு. பின்னால் திரும்பினாள் தாரி. அவளுக்கு பின்னால் ஒரு பெரிய தீப்பிழம்பு அவளை நோக்கி வந்தது. சட்டென நின்றவள் அருகில் இருந்த மரம் நோக்கி கையை நீட்டினாள். அந்த மரம் வந்து அந்த தீப்பிழம்பை நோக்கி சென்றது. அந்த பிழம்பு அந்த மரத்தை சாம்பலாக்கி விட்டது. அப்படியே அணைந்தும் விட்டது. தாரி மறுபடியும் வினுவை நோக்கி ஓடினாள். திடீர் என மறுபுறம் ஒரு சத்தம்.
தேவி, தேவி, காப்பாற்று!
சட்டென திரும்பினாள். ராஜன், ராஜனே
வா தேவி, வந்து காப்பாற்று!
தாரி வாடி, காப்பாத்து!
தேவி, தேவி, காப்பாற்று!
இங்கு பிரவீனா எந்த பக்கம் போவதென தெரியாமல் பதட்டத்தில் அழ ஆரம்பித்தாள். கடவுளே! மறுபுறம் வேறு சத்தம்.
தாரிமா, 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 எரியுதே, காப்பாத்துமா,
ஆ தாரி, தாரி, காப்பாத்துமா, காப்பாத்து! பா, அம்மா எங்க இருக்கீங்க? எல்லா புறமும் மாறி மாறி ஓடினாள்.
தேவி, தேவி, காப்பாற்று!
தாரி வாடி, காப்பாத்து!
தாரிமா,
தாரி, தாரி, காப்பாத்துமா, காப்பாத்து!
தாரிமா.
தாரி, தாரி, காப்பாத்துமா, காப்பாத்து! அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஏதோ ஒன்று பிரவீனாவை தாக்க அப்படியே தூக்கி எறியப்பட்டாள். வினு! ஓடி சென்று அவளை தாங்கினாள் தாரி. வினு, வினு, என்னாச்சு? அவளது இதய துடிப்பு குறைந்து கொண்டே வந்தது. தாரி கதறி அழுதாள். சிரமப்பட்டு கண்களை திறந்த பிரவி, தாரி போயிடு, இந்த ஊரை விட்டு சீக்கிரம் போ. நீ தான் போய் உன் ராஜனை இங்க கூட்டிட்டு வரணும். அவ உனக்காக காத்திருக்கிறா. நீங்க சேர்ந்து வந்து இந்த எல்லையில காலடி எடுத்து வைக்கும் அன்னைக்கு தான் தண்டோ கண்ட அழிவு ஆரம்பம். சீக்கிரம் போ வினு, வா, நாம சேர்ந்து போலாம், எந்திரடி. வினு மெல்ல சிரித்தாள். நான் வர முடியாது தாரி என சிரித்து கொண்டே இருக்கும் போதே அவள் உயிர் பிரிந்தது. வினு, வினு என அலறி எழுந்து அமர்ந்தாள் தாரிகா. என்னாச்சு, என்னாச்சுமா? அம்மாவும் அப்பாவும் ஓடி வந்தனர். திரு திரு என விழித்தாள். அம்மா, உங்களுக்கு ஒன்னும் ஆகலே? ஏன் ஏன் கத்துனீங்க? ஐயோ வினு, அம்மா அம்மா, அவ இறந்துட்டா அம்மா, என் மடியில எங்க எங்க என மடி மீது தேடினாள்.
ஒன்னும் இல்லடா, இங்க பாரு, அம்மா பாரு, ஏதோ கனவு கண்டிருக்க, அதான் ஒன்னும் இல்லடா. பரமு பூஜை அறையில் இருந்த விபூதியை எடுத்து வந்து மகளுக்கு வைத்து விட்டார். அம்மா, வினு, அவளுக்கு ஒன்னும் ஆகாதுடாமா. சட்டென ஞாபகம் வந்தவளாக, அம்மா நான் நாளைக்கு ஊருக்கு போறேன். இருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஆனா வினு இல்லாம. இல்லம்மா, நான் போகணும், எனக்கு அங்க வேலை இருக்கு, ஒரு முக்கியமானவரை பார்க்கணும். அதற்கு மேல் அவர்கள் ஒன்றும் பேசவில்லை. மகள் செய்வதற்கு காரணம் இருக்கும் என அவர்களுக்கு தெரியும். மறுநாள் காலை ஊரே இருட்டி கொண்டிருந்தது. நடுஇரவு போல் காட்சியளித்தது. என்னங்க காலங்காத்தால எப்படி இருக்கு? தெரியல பூவு. தாரி எதையும் கவனிக்கவில்லை. நடையை நிறுத்தவும் இல்லை. பஸ் ஸ்டாண்டுக்குள் நடந்தாள்.
விடுவேனா உன்னை? போக விடுவேனா தாரகை? இந்த எல்லையை நீ தாண்ட முடியாது.
பரமேஸ்வரனுக்கும் பூவுக்கும் நடப்பது புரியவில்லை. மகளை பின்தொடர்ந்தனர். நடந்து கொண்டிருந்த தாரி இதழ்களில் புன்னகை அரும்பியது. அவளை சுற்றி பலத்த காற்று வீசியது. ஆனால் அவள் எடுத்து வைக்கும் ஒரு அடி கூட தடுத்து நிறுத்த முடியவில்லை.
தோல்வியின் ஆரம்பம் நேற்றே ஆரம்பமாகிவிட்டது தண்டோகா. இனி உனக்கு தோல்வி மட்டும்தான். குறித்துக்கொள். நீ குறித்த அதே சந்திர கிரகணத்தின் நாளில் இம்முறை உன்னை முழுவதும் அழிப்பேன்.
அவள் இதழ்கள் சத்தமிட்டன.
உன் தோழி?
அவன் கூறிய வார்த்தை அவள் அடியை ஒரு முறை தயங்க வைத்தது. பின் ஒன்றும் பேசாமல் நடந்து பேருந்தில் ஏறினாள். கூட வருகிறேன் என்ற தந்தையை வேண்டாம் என்று கூறிவிட்டாள். ஆம், நேற்று இரவு நடந்த பூஜையில் அவனால் ராஜ் உடலுக்குள் நுழைய முடியவில்லை. அந்த கோபம் அனைத்தும் ஆங்காரமாக மாறியது. அவன் குகையில் மயங்கிய நிலையில் இருந்த ராஜனை வைத்து பூஜை நடந்து கொண்டிருந்தது. இன்று எப்படியும் நுழைய வேண்டும் என்கிற வெறி அவனுள் இருந்தது. ஊருக்கு வந்து சேர்ந்ததும் அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. ராஜனே, எங்கிருக்கிறீர்கள்? தாரகை தேவி, வழி சொல். உன்னை நம்பிதானே வந்தேன். கால் போன போக்கில் நடந்தாள். வீட்டுக்கு போக மனமில்லை. பிரவீனாவின் ஞாபகம் வரும். மனதுக்குள் திடீர் என ஒரு தடுமாற்றம். அந்த தெருவை தாண்டும் போது மனம் பரபரத்தது. அவளை மீறி அந்த தெருவில் நுழைந்தாள். இந்த தெருவுக்குள் நான் ஏன் நுழைந்தேன்? அதே நேரம் அந்த தெருவில் ஒரு வீட்டில் பூஜை அறையில் கண்ணீரோடு அமர்ந்து இருந்தாள் பிருத்வியின் அம்மா. என் மகனை காப்பாத்து, உனக்கு என்ன குறை வச்ச? வீட்டில் அனைவரும் ஒரு மூலையில் இருந்தனர். பிருத்வி அறையில் கண் மூடி படுத்து இருந்தான். அவள் அந்த தெருவில் நுழைந்ததும் அவன் கண்களை திறந்தான். வெளியே ஓடி வந்தான். என்னப்பா, என்னாச்சு? அம்மா, அப்பா, என் தேவி, என் தேவி, அவ வந்துட்டாமா?
எங்கப்பா? இங்கதான் பக்கத்துல, எனக்கு தெரியுது. அந்தகாரனின் குகையில்.
சீக்கிரம் அந்தகாரா, அவர்களை தடுக்க வேண்டும். அதற்கு நான் வெளியே வர வேண்டும். குருநாதா, இதோ பூஜை முடிய போகிறது. இதோ அவன் உடலுக்குள் நீங்கள் செல்லும் பூஜையை ஆரம்பிக்கிறேன்.
மந்திரம் ஓத ஆரம்பித்தான். மறுபடியும் ராஜுடல் அதிர ஆரம்பித்தது. வானம் இருட்ட துவங்கியது. மெல்ல மெல்ல அவன் உடலின் நிறம் கருமையாக மாறியது. அனைத்து தீய சக்திகளும் கத்த ஆரம்பித்தன. அந்த வனமெங்கும் மிருகங்கள் பயந்து தங்கள் குகைக்குள் சென்றன. நாய்கள் ஊளையிட்டன. கடைசியாக பலியிட்ட அந்த பெண்ணின் இரத்தத்தை அவன் மேல் தெளித்தான் அந்தகாரன். சட்டென கண் விழித்தான் ராஜ். இல்லை இல்லை, தண்டோகன். கண்கள் சிவந்து முடி வளர்ந்து பார்ப்பதற்கு அரக்கனை போல காட்சி அளித்தான். குருநாதா,
தள்ளு! அந்த தாரகை அவள் காதலனை சந்திக்க கூடாது.
பூஜையை ஆரம்பித்தான். எதற்கு இங்கு வந்தோம் என யோசித்த தாரி மறுபடியும் அந்த தெருவை தாண்டி செல்ல துவங்கினாள். பூஜை அறையில் இருந்த பிருத்வி அம்மாவுக்கு நெஞ்சடைத்தது. அப்படியே மயங்கினார். அம்மா! அமுதா கத்திய சத்தம் தெருவுக்கே கேட்டது. அந்த சத்தம் கேட்டு வீட்டுக்கு ஓடினாள் தாரகை. கதவை திறந்து உள்ளே ஓடினாள். அதே நேரம் வாசலுக்கு வர முடியாமல் இருந்த பிருத்வியின் கால்களுக்கு விடுதலை கிடைத்தது போல இருந்தது. சரியாக அவன் கதவை திறக்கும் நேரம் அவளும் கதவை உள்ளே தள்ளினாள். கதவு திறந்தது. மௌனம் நிலவியது. என்னவென பார்க்க வந்த சதீஷ் வாயடைத்து நின்றான். ராஜன், தேவி! இருவரின் இதழ்களும் முணுமுணுத்தன. முன்னூறு ஆண்டுகளுக்கு பின் சந்திப்பு. கண்களில் கண்ணீர். மனங்கள் பேசின. திருமணத்தன்று நடந்த நிகழ்வுகள் நினைவுக்கு வந்தன இருவருக்கும்.
இல்லை, எது நடக்க கூடாது என நினைத்தேனோ அது நடந்துவிட்டது.
தண்டோகன் கத்திய கத்தலில் அந்தகாரன் அரண்டு விட்டான். கைகளை நீட்டினான் ராஜன். அந்த கரங்களை அவள் கரத்தோடு சேர்த்தான். இருவரும் இணைந்து கூறினர், இம்முறை விழக்கூடாது.
இம்முறை விடக்கூடாது.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய அத்தியாயம் உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. மறக்காம இன்றைய அத்தியாயம் பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் rj யாதவி.